திண்டுக்கல்லில் வ.உ.சிதம்பரம் பிள்ளை பிறந்தநாள், கோபால் நாயக்கர் நினைவு நாள் இருபெரும் தலைவருக்கான விழாவினை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் திமுகவினுடைய மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான I P Senthilkumar வ.உ.சிதம்பரம் பிள்ளை திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திண்டுக்கல்லில் வ.உ.சிதம்பரம் பிள்ளையினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் I P Senthilkumar Trichy சாலையில் அமையப்பட்டுள்ள வ.உ.சிதம்பரம் பிள்ளை திருவுருவச் சிலைக்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுடைய உத்தரவின் பேரில் திருவுருவ சிலைக்கு கட்சி நிர்வாகிகளுடன் சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானத்தையும் மாவட்ட செயலாளர் I P Senthilkumar தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் கோபால சமுத்திரக்கரையில் அமையப்பெற்றுள்ள கோபால் நாயக்கர் இருநூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவ்விழாவில் கலந்து கொண்டு கோபால் நாயக்கரினுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் காமாட்சி, திண்டுக்கல் மாநகர மேயர் இளமதி, மாநகர செயலாளரும் துணை மேயருமான ராஜப்பா, ஒன்றிய செயலாளர்கள் வெள்ளிமலை, நெடுஞ்செழியன் மற்றும் நிர்வாகிகள் பஜ்லுல் அக், ஆனந்தகுமார், ஜானகிராமன், பிலால், ராஜேந்திரகுமார் உள்ளிட்டோர் கலந்து.
தேசிய தலைவர் வ.உ.சியின் புகழ்! தேசிய தலைவர் வ.உ.சியின் புகழ்! தேசிய தலைவர் வ.உ.சியின் புகழ்!
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! புகழ் வாழ்கவே! ஜெய் ஹிந்த்!
எங்களுடைய தமிழ்நாடு மாநில மாவட்ட உறவு முறை பாதுகாப்பு இயக்கத்தின் வருகை தந்திருக்கும்.